அப்பா திருநாவுக்கரசர் அவர்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் வரதா இருந்துச்சு. எனக்கு தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி இருந்தது. ஒரு ரூபனுக்கு சொன்னேன், அப்பா டெல்லியில் எலெக்ஷன்லாம் வர நேரத்தில் ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அவர் வர முடியாததுனால திடீர்னு காலையில் என்னை கூப்பிட்டு நீ போனாங்க, அதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் ரூபன். அவர் வந்து மீண்ட நீண்ட நாள்காம அவங்க அப்பா முருகேசன் பையன், அவர் எங்களோட அதிமுகவில் இருக்கும்போது ரூபனோட தந்தையார் தான் எங்களோட அறந்தாங்கில தெரியாத ஆளே கிடையாது அவர். இன்னும் சொல்லணும்னா இப்போ ஒரு ரூபனோட சித்தப்பாவை தான் நான் காங்கிரஸில் இப்போ அறந்தாங்கியில் எம்எல்ஏவாக இருக்க தொகுதியில் நகரத் தலைவராக போட்டிருக்கேன். அதனால் அவர் ரூபன் நீண்ட நாட்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவர் போல் அவர் அழைப்பின் பேரிலும் வந்திருக்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் vallalar மீது எனக்கும் நிறைய பற்று உண்டு. இன்னைக்கு சமூக நீதி பேசி கொண்டிருக்க தமிழகத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சாதி சமயம் வேறுபாடின்றி மக்கள் வாழ வேண்டும் என்று போதித்தவர், சமூக நீதிக்கு அன்றே அடிக்கோலிட்டவர் vallalar அவர்கள். அவருடைய போதனைகள் தான் எல்லா மதங்களும் சொல்கின்றன. கிறிஸ்துவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆங்கிலத்திலே லவ் தை நெய்பர்மாங்க, அந்நியரையும் தமிழை போல் நாம் பாவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இஸ்லாத் மதத்திலே எடுத்துக்கொண்டாலும் மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு அணு அளவு உதவி செய்தாலும் அதற்கான பயனையும் பலனையும் நீங்கள் அறிவிப்பீர்கள் என்று சொல்கிறது. இந்து மதத்திலேயும் கீதையிலையும் ட்ரூ கிவிங், அதாவது எந்த பலனையும் எதிர்பாராமல் கொடுக்கும் செயல்தான் உண்மையான தொண்டு என்று சொல்லப்படுகிறது. எல்லா மதங்களும் இதைத்தான் போதிக்கிறது. எனக்கு முன்பு பேசிய அண்ணன் அன்பழகன் சொன்னது போல அண்ணல் காந்தியடிகள் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். த ஆங்கிலத்தில் true essence of all religion is one, only the paths are different. அதாவது அனைத்து மதங்களோட சாராம்சமும் ஒன்றுதான், வழிகள் தான் வெவ்வேறு. எல்லா மதங்களும் நல்லது பண்ண தான் சொல்லுது, எல்லா மதங்களும் ஏழை எளியோருக்கு உதவி பண்ண தான் சொல்லுது, இல்லாதவர்களுக்கு கொடுக்கத்தான் சொல்லுது. இப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி vallalar நிகழ்ச்சி, இப்போ அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சான்றோர் பெருமக்களாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகட்டும், கோடீஸ்வரனாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், எல்லாமே மக்களோட எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியாது. இந்த மாதிரி அமைப்பு இருநூறு ஆண்டுகளாக இன்னும் ரூபன் அவர்கள் சொன்னது போல தினமும் சாப்பாடு அவங்களுக்கு உணவாக இருக்கட்டும், வேட்டி சேலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை இருநூறு ஆண்டுகளாக vallalar விட்டு சென்ற புகழ், அவர் விட்டு சென்ற போதனைகளை இன்றும் கடைபிடித்து இந்த மாதிரி நிகழ்ச்சியிலே உள்ளபடியே நான் கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த காலத்தில் கொடுக்காம போனவன் பேரை மறந்துருக்காங்க, கொடுத்து சாப்பாடு போட்டு மறந்தவங்களும் யாரும் மறந்ததே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா இப்போ திரைத்துறையில் ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு கடந்த ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு துயரமான சம்பவம். ஒரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே டிவியில் பேசினவங்க எல்லாரும் பேசுனது கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரே கருத்தான் சொன்னாங்க, யார் வந்தாலும் சாப்பாடு போட்டாருங்கன்னாங்க. அதுதான் அவர் புகழுக்கு உச்சி. அவர் இவ்வளோ படத்தில் நடித்தார், இந்த கட்சியில் இருந்தார், எதிர்கட்சி தலைவரானார், அதெல்லாம் யாரும் பேசவில்லை. வந்தவொடனே சாப்பாடு போட்டாங்களா அப்படின்னு கேட்டார். அதுதான் உணவோட உணவு மனிதனுக்கு அடிப்படை உரிமை, அதை உங்களுக்கு தர வேணும். கல்வி எப்படியோ அது மாதிரி உணவு என்பது உங்களுக்கு கொடுக்க வேண்டியது. அந்த காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அப்படி தான் இருப்பாருமாங்க. வீட்டுக்கு வந்தவங்களாம் சாப்பிட்டாச்சா சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாருமாங்க. அதனால் இந்த மாதிரி மக்களுக்கு தினமும் உணவளித்து மக்களுக்கு வாழ்க்கை மேம்படும் விதமாக செயல்படும் நடவடிக்கைகளை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நானும் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. பெரும்பான்மையாக அறந்தாங்கி தொகுதியில் எங்கள் அப்பா ஆறு ஏழு தடவை தொடர்ந்து அங்கே எம்எல்ஏ இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியுமே அப்பா வரலன்னு ரூபனுக்கு கொஞ்சம் வருத்தம். நான் அந்த தொகுதியில் ரெண்டரை வருஷமாக எம்எல்ஏ ஆகி சுற்றிட்டு இருந்தால் கூட போகிற இடத்துல கேட்பாங்க அப்பா வரலையான்னு. அங்கே நான் விளையாட்டாக சொல்லுது உண்டு, அவங்க எம்பியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஆறு தொகுதி இருக்குது, என்ன தான் கோயிலில் நேர்ந்து விட்ட மாதிரி விட்டாங்களே நான் சுற்றிட்டு இருக்கேனேன்னு சொல்லுவேன். இன்று அதே மாதிரி என்னை நீங்கள் நேர்ந்து விட்டுருக்காங்க, நீங்கள் வர முடியாத காரணத்தினால உங்களுடைய உங்களை சந்திப்பதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. அதனால் உங்களை சந்தித்ததெல்லாம் மகிழ்ச்சி. அந்த vallalar புகழ் என்றும் தமிழுள்ளவரை இருக்கட்டும், தமிழுள்ளவரை நிலைத்திருக்க வேண்டும். ரூபனுடைய தொன்று, அவருக்கு துணை நின்ற நண்பர்கள், அவருக்கு உதவி செய்யும் நண்பர்களுக்கெல்லாம் என் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நேரம் இன்னும் நிறையா பேசணும் தான் வந்தேன். பட் நேரத்தின் அருமை கருதி உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் அடுத்த ஆண்டோ அதுக்கு அடுத்த வருஷம் ஆண்டோ கொடுத்தாலும் நானும் அப்பா ரெண்டு பேருமே வந்து கலந்து கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.